முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதி என்ன ஆச்சு அப்படிங்கறத இன்னைக்கு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 6 நாள் வந்து வெயில் மழைன்னு போராடிக்கிட்டு வராங்க. 10 வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சா பணி நிரந்தரம் செய்யணும், அதனால அந்த தொழிலாளர்களுக்கு வேலையை வந்து நிரந்தரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு தங்களுடைய கோரிக்கையை வலுவா முன்னெடுத்துக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனியார் மையம் வேண்டான்னு தெளிவா ஸ்ட்ராங்கா சொல்றாங்க ஒவ்வொரு பேட்டியிலையும் ஊடகங்கள்லயும் அவங்க பேட்டி கொடுக்கும் போது. அவங்களுடைய வயித்தெரிச்சல கொட்டிக்கக்கூடிய அரசால இந்த அரசு இருக்கு. தனியார் மையத்துல எங்களுக்கு வேலை இருக்குமா, சம்பளம் குறையுமான்னு நாங்க கேட்கல, எங்களுக்கு தனியார் கிட்ட வேலை செய்யவே விருப்பம் இல்லை அப்படின்னு தெளிவா அவங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. நாங்க சென்னை மாநகராட்சியின் கீழே தான் வேலை செய்வோம்னு சொல்றாங்க. ஏன் தனியார் வேண்டாம் சென்னை மாநகராட்சியிலே வேலை செய்யணும்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்போ செய்யற இந்த வேலையை அரசு பணி நிரந்தரம் செய்தா என்ன ஆகும் தெரியுமா? அந்த மக்களுக்கு, அந்த தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், PF ESI கிடைக்கும், எல்லா விதமான வேலைக்கான சலுகைகள் எல்லாமே அந்த தொழிலாளர்களுக்கு கிடைக்கும். இதுல எதுவுமே இல்லாம இத்தனை வருஷம் இந்த தொழிலாளர்களுடைய உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு இப்போ ஒண்ணு ஸ்பெயின் கம்பெனி கிட்ட போ, இல்லைன்னா ஆந்திரா கம்பெனி கிட்ட போன்னு சொல்றது பச்சை அயோக்கியத்தனமா தெரியலையா? ஆட்சி செய்யறவங்கல இருந்து இடைநிலை சாதிகள் வரைக்கும் கீழே இருக்கிறவன் கீழே இருக்கணும், இவங்க மேல வரக்கூடாதுன்னு நினைக்கிறது. இவங்களுடைய வாழ்வாதாரத்தை முடக்குனா 10 நாளுக்கு கத்துவான் இந்த மக்கள், 10 நாள் கத்துவான், இந்த போராட்டத்தை முன்னெடுத்துவான், 11வது நாள் ஒடுங்கி போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அந்த நினைப்பு தான் இன்னைக்கு இங்க பிரச்சனையா இருக்கு.